நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்லிலிருந்து. இன்னைக்கு நாம பார்க்க போற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாடம் லப்தை, அதாவது முடக்கு தோஷத்தை அறிவது எப்படி. நம்மளுடைய லக்னம் என்னன்னு தெரியும், ராசி என்னன்னு தெரியும், நட்சத்திரம் என்னன்னு தெரியும். அப்போ முடக்கு தோஷத்தை குறிக்கிற கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். அப்ப சூரியன் நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் நிக்கிறாரோ அதை நம்ம பார்த்துட்டோம்னா அது விழற நட்சத்திரம் தான் முடக்கு. அப்ப சூரியன் வந்துட்டு அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றால் உங்களுடைய ஜாதகத்தில் பூரம் நட்சத்திரம் முடக்கு. அப்ப பூர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்க லக்னத்திற்கு எத்தனாவது வீடாக வருகிறதோ அந்த வீட்டிற்கு உண்டான உயிர்காரகத்துவம் ஜாதகருக்கு கிடைக்காது. ஜாதகர் அதுக்காக தான் போராடின்னு இருப்பார். அப்ப அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பூரம் நட்சத்திரம் முடக்கு. பரணி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் மகம் நட்சத்திரம் முடக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் ஆயில்யம் நட்சத்திரம் முடக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பூசம் நட்சத்திரம் முடக்கு. மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் புனர்பூசம் நட்சத்திரம் முடக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் திருவாதிரை நட்சத்திரமே முடக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் மிருகசிரீஷம் நட்சத்திரம் முடக்கு. பூசம் நட்சத்திரத்தில் நின்றால் சூரியன் நின்றால் ரோகிணி நட்சத்திரம் முடக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் கிருத்திகை நட்சத்திரம் முடக்கு. மகம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பரணி நட்சத்திரம் முடக்கு. பூரம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் அஸ்வினி நட்சத்திரம் முடக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் ரேவதி நட்சத்திரம் முடக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பூரட்டாதி நட்சத்திரம் முடக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் சதயம் நட்சத்திரம் முடக்கு. விசாக நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் அவிட்ட நட்சத்திரம் முடக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் நின்றால் திருவோணம் நட்சத்திரம் முடக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் உத்திராடம் நட்சத்திரம் முடக்கு. மூலம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பூராடம் நட்சத்திரம் முடக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் மூலம் நட்சத்திரமே முடக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் கேட்டை நட்சத்திரம் முடக்கு. திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் அனுஷம் நட்சத்திரம் முடக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் விசாகம் நட்சத்திரம் முடக்கு. சதயம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் சுவாதி நட்சத்திரம் முடக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் சித்திரை நட்சத்திரம் முடக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் அஸ்தம் நட்சத்திரம் முடக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் உத்திரட்டா உத்திரம் நட்சத்திரம் முடக்கு.
அப்ப நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாரோ அதுக்கு உண்டான முடக்கு தோஷத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் என்ன நட்சத்திரம் இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அதுக்குண்டான வீடு தான் உங்களுக்கு முடக்கு. அதனுடைய உயிர்காரகத்துவம் ஜாதகருக்கு எப்பவும் கிடைக்கிறது இல்ல. அதுக்காக தான் ஜாதகர் போராடின்னு இருப்பார். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படின்றது முக்கியமான விஷயம். ஒரு ஜாதகத்தில் லக்னம் முடக்காக கூடாது. அப்ப ஜாதகர் லக்னம் அப்படிங்கிறது லக்னம் தான் அவருடைய உயிர் ஸ்தானம். அப்ப ஜாதகத்துல லக்னம் முடக்கானால் ஜாதகர் தான் செய்யக்கூடிய காரியத்தை திட்டமிடாமல் செய்வார். அப்படி திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரணத்தால் ஜாதகர் வீணாகி விடுவார். அவரின் குடும்பமும் வீணாகும். ஜாதகர் எதை செய்தாலும் தவறாகவே செய்வார். லக்னம் முடக்காகி முடக்காகும் பொழுது தான் என்ன செய்யறான் அப்படிங்கிறது தெரியாமல் செய்வார். ஒரு ஒரு ஜாதகத்துல லக்னம் முடக்காயிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பமும் கஷ்டப்படும், அந்த குடும்பமும் போராடின்னு இருக்கும் அந்த ஜாதகருக்காக. அப்ப ஜாதகத்துல லக்னம் முடக்காயிடுச்சு அப்படின்னா இவ வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை. மதுரையில் இன்மையில் நன்மை தருபவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமை வாய்ந்த சிவன் ஸ்தலம் இருக்கு. அந்த கோயில்ல போயிட்டு வழிபடுவதன் மூலம் இதன் தாக்கத்திலிருந்து நாம் படிப்படியாக விடுபடலாம். லக்னத்திற்கு இரண்டாம் இடம் முடக்கானால், இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம். இந்த இடம் முடக்கானால் ஜாதகருக்கு பொருளாதார குற்றம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த ஜாதகருடைய குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா எப்பவும் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால குடும்பத்துல ஒரு சலசலப்பு, சண்டை சச்சரவுகள், போராட்டம் இதெல்லாம் இருந்துட்டே இருக்கும். இப்ப ஜாதகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தான் சம்பாதிக்கின்ற பணத்தை வந்து காரண காரியங்களுக்காக செலவு செய்வார். அப்படி காரண காரியங்களுக்காக செலவு செய்யறதுனால இவர்களின் குடும்பம் பாதிக்கப்படும், இவர்களின் வருமானமும் தங்காது. லக்னத்திற்கு இரண்டாம் இடம் சுபகிரகமாக இடம் சுபகிரகமாக இருந்தால் சுபத்தன்மையான பொருளையும், அசுப கிரக கிரகமாக இருந்தால் ஜாதகர் என்னன்னா அசுபத்தன்மையான வேலையை செய்வார். இப்ப என்ன சொல்றது, நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு வேலையை ஜாதகர் செய்வார். இதுதான் ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். எப்பவுமே லக்னத்திற்கு இரண்டாம் இடம் ஜாதகருக்கு முடக்காயிடுச்சு அப்படின்னா குடும்பம், பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப போராட்டமாவே இருந்துட்டு இருக்கும். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா ASTRO VENNILA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய WhatsApp number nine three triple four seven six two four seven. நன்றி, நமஸ்காரம்.